இன்றைக்கி இந்த வீடியோவில் Where to study பற்றி பார்க்கலாம். இந்தியன் பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பு, அதாவது ரோமன் லெட்டர் அஞ்சில் வந்து நம்ம சிலபஸில் கொடுத்துருப்பாங்க இந்திய ஆட்சியல் அப்படின்னு. அதில் முதல் டாப்பிக்கை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள். இந்த இதை மட்டும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் என்னென்ன புக்கில் இருக்குது அப்படிங்கிறத. டேர்ம் ஒன்னில் சிக்ஸ்த்தில் சமத்துவம் பெறுதல் அப்படிங்கிற டாப்பிக்கை படிச்சுக்கோங்க. அடுத்து டேர்ம் டூவில் சிக்ஸ்த்து புக்லேயே இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது சோசியல் சயின்ஸ் புக்கில். செவன்த்தில் சமத்துவம் டேர்ம் ஒன்று சமத்துவம் அப்படின்னு இருக்கும். எயித் புக்கில் சமய சார்பின்மை புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு இருக்கும். அடுத்து டென்த்து புக்கு குடிமியல் அப்படிங்கிற பகுதியில் வந்து இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு இருக்கும். அதையும் டுவெல்த்தில் பாலிட்டி புக்கில் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு இருக்கும், அதையும் படிச்சுக்கோங்க. அடுத்து ஓல்டு ஹிஸ்ட்ரியில் டுவெல்த்து புக்கில் வந்து அரசியலமைப்பின் வளர்ச்சி அப்படின்னு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும், அதை படிச்சுக்கோங்க. அடுத்து ஃபஸ்ட்டு டாப்பிக்லேயே ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு இருக்கும். அந்த டாபிக் அந்த டாபிக் வந்து எந்தெந்த புக்கிலலாம் இருக்குது, கவராக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். டுவெல்த்து எல்லாமே வந்து பாலிட்டி புக்கு தான். இதில் டுவெல்த்தில் வந்து இந்திய அரசியலமைப்பு, அடுத்து அதே டுவெல்த்தில் தேசிய அமைப்பின் சவால்கள், கட்டமைப்பின் சவால்கள் அப்படின்னு இருக்கும். அடுத்து டுவெல்த்துலேயே அதே டுவெல்த்து புக்கில் காலனித்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு அப்படின்னு இந்த டாபிக் இருக்கும்.